ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது வச்சுக்கோங்க, கண்டிப்பாக எடுத்துங்க, ஒன்றும் தப்பு நடக்காது, சூப்பராக இருப்பீங்க. ஐயோ குழந்தைய பார்க்கணும், அம்மாவை பார்க்கணும், அங்கே தான் மாட்ட போகிறீங்க, கவனமாக இருங்க. அதே போல் வெளிநாடு வாய்ப்பு கிடைக்குது, உங்களுக்கு ஒரு வெளிநாடு சான்ஸ் தரோம், இல்லை நான் ஒருத்தர் கூப்பிட்றாரு உங்களை வச்சுக்கோங்களேன், இல்லை உங்களுக்கே ஒரு ஆசை வருது வெளிநாடு போகணும், உங்கள் ஆஃபீஸ்லேயே அதுக்கான சூழ்நிலைகள் நடக்குது, இல்லை நீங்கள் வெளியில் ட்ரை பண்ணுறீங்க நடக்குது வச்சுக்கோங்க, தயவுசெய்து எடுத்துக்கங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கீங்க சார், எனக்குமே பிரச்சனை தான் சார் இருக்குது, ஏழரை சனி எப்போ ஆரம்பிச்சதோ அதுலேருந்தே ப்ராப்ளம் தான், இப்போ ஒரு ஆறு மாதமாக பயங்கர பாதிப்பில் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வெளிநாட்டில் வாழக்கூடியவர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி வேலை மாற்றத்தை கொடுக்கும், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதே போல் மேஷராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, நான்லாம் ஒரு காலத்தில் அப்படி தீயா தொழில் பண்ணேன் சார், நிறைய லாபம் வந்துச்சு, ஆனால் இப்போ ஒரு மூணு வருஷ காலமாக எனக்கு லாபமே இல்லை, கடனுடைய அளவு ஏறிட்டு இருக்கு, ப்ராப்பர்ட்டியை வச்சு லோன் வாங்கி போடுறேன், எதுவும் சமாளிக்க முடியல, சம்பளம் அதிகமாகிடுச்சு, வாடகை அதிகமாகிடுச்சு.